நவீன தமிழகத்தின் சிற்பி தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு நாளில் அவர் புகழ் பாடும் மும்பை சேசுராசு அவர்களின் இளைய மகள் கவியரசி. ஜூன் 3ஆம் நாள், ஆம், அது திராவிடர் திருநாள். உலகத் தமிழினத்தின் ஒப்பற்ற தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழா தமிழ்நாடு மட்டுமின்றி உலகில் எங்கெல்லாம் தமிழினம் இருக்கிறதோ அங்கெல்லாம் மிகுந்த சிறப்புடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதில் மராத்திய மண்ணும் விதிவிலக்கல்ல. மும்பையில் கழகத்திற்காகவே வாழும் எனது தந்தை மும்பை சேசுராஜ் அவர்கள் தலைமையில் சிறப்பாக கொண்டாடும் வகையில் ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. கடந்த இருபெரும் நூற்றாண்டுகளில் இணையற்ற சகாப்தமாக திகழ்ந்து எண்ணிலா சாதனைகளை புரிந்திட்ட சரித்திர நாயகர் தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரிணையா தொண்டர் என்பதே நமக்குள்ள பெரும் பெருமை, கர்வமும் கூட. அவர் தோன்றிய 1924ஆம் ஆண்டில் திருக்குவளை சாதாரண பஞ்சாயத்து போர்டு அந்தஸ்தில் கூட இருந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் பஞ்சாயத்து போர்டு அந்தஸ்தில் இல்லாத ஊரில் பிறந்த தலைவர் கலைஞர்தான் இந்திய பாராளுமன்ற வரலாற்றை பலமுறை தீர்மானித்தார் என்பது அவர் ஒருவருக்கே உள்ள பெருமை. எத்தனை எத்தனை துறைகளில் அவர் வெற்றி தடம் பதித்தார். கலை, இலக்கியம், பத்திரிகை, அரசியல், திரைத்துறை, சட்டமன்றம், ஜனநாயக பாதுகாவலர், அதற்காக பல ஆர்ப்பாட்டம், போராட்டம், பலமுறை சிறைக்கோட்டம், ஆட்சியில் அமர்ந்து எளியோர் துயர் துடைக்க எண்ணுறும் திட்டங்கள், சட்டங்கள், இந்தியாவிலேயே முதன் முதலாக குடிசை மாற்று வாரியம், கை ரிக்ஷா ஒழிப்பு, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று வள்ளுவரின் குறளுக்கிணங்க பெரியார் நினைவு சமத்துவபுரங்கள், ஆதிதிராவிடர் ஐகோர்ட் நீதிபதி, ஜனநாயகத்தின் குரல்களை நெரிக்கப்பட்ட நெருக்கடி காலத்தில் மாநில அரசின் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்து மத்திய அரசின் பிடரியை பிடித்து உலுக்கிய நெஞ்சுரம். சமபந்தி போஜனம் நடத்திய தலைவர்கள் மத்தியில் சம்மந்தி போஜனம் நடத்திய ஒரே தலைவர். ஆனது ஆகட்டுமே, இந்த ஆட்சிதான் போகட்டுமே என்று தந்தை பெரியாருக்கு அரசு மரியாதை தர துணிந்த மானமுள்ள சுயமரியாதைக்காரர். அண்ணாவின் இதயத்தை இரவலாகப் பெற்று அவர் வழியில் அவரது உழைத்த உதயசூரியன். பெரியாரின் பிரம்மாஸ்திரமாக, அண்ணா தந்த அறிவாயுதமாக, 50 ஆண்டிற்கும் மேலாக தமிழக ஆட்சி அரசியலின் தலைப்பு செய்தியாக வலம் வந்த அரசியல் ராஜதந்திரியாக திகழ்ந்த எம் தலைவரின் நூற்றாண்டு நிறைவு நாளில் அவர் பாதம் பணிந்து ஓங்குக தலைவர் கலைஞரின் பெரும்புகழ் என்றே முரசொலிப்போம். இன்னும் எவ்வளவோ அவர் புகழ் பாடலாம். ஆனால் கடல் கொண்ட தமிழ் இலக்கியத்தை உடல் கொண்ட மனிதன் எவ்வாறு இயம்பிட முடியாதோ அதுபோல தலைவர் கலைஞரின் பெரும்புகழை நிமிடங்களில் சொல்லிட முடியாது. திராவிட இயக்க கவிஞர் கவிச்சுடர் கவிதை பித்தன் வரிகளில் சொல்வதென்றால், கருவிலொரு பிரளயமா கன்னத்தில் கைவைத்தே, திருக்குவளை மருத்துவச்சி திடுக்கிட நாள் ஜூன் 3 என்ற வரிகள் தலைவர் கலைஞரின் பெரும் புகழிற்கு மணிமகுடமாக திகழ்கிறது. நின் வழியில் திராவிட மாடல் அரசு நடத்தும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை எங்களுக்கு விட்டுச் சென்ற உம்மை புகழ் பாடுகிறோம். ஓங்கி ஒலித்திடுக தலைவர் கலைஞரின் பெரும்புகழ். வணக்கம். இப்படிக்கு மும்பை திமுக முன்னாள் இளைஞரணி அமைப்பாளர் மா. சேசுராசு சார்பாக அவரது இளைய மகள் கவியரசி.